அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி அன்று பௌர்ணமி தினத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக திரிகிரக யோகம் உருவாகிறது. இந்த திரி திரிகிரக யோகத்தின் காரணமாக இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் உருவாக போகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த திரிகிரக யோகத்தின் காரணமாக கோடிகளை குவிக்க போகிற அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார், அந்த மூன்று ராசிக்காரர்கள் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோஸ் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகமும் குறிப்பிட்ட காலத்திற்கு தங்களுடைய ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பெயர்ச்சிகளின் ப படி பார்த்தோம் அப்படின்னா அவை அனைத்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலையுமே குறிப்பிடத்தக்க ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சூரியன், புதன் மற்றும் சனி பகவானினுடைய இணைப்பு காரணமாக ஒரு திரிகிரக யோகம் உருவாகிறது. இந்த யோகம் பார்த்தோம் அப்படின்னா முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த யோகமானது அனைத்து ராசிக்காரர்களையும் வெவ்வேறு வழிகளில் பாதிக்கும். அதே சமயம் பிப்ரவரி மாதத்துல கிரகங்களின் ராஜாவாக அறியப்படக்கூடிய சூரிய பகவான், கிரகங்களின் இளவரசனான புதன், நீதியின் கிரகணமான சனி பகவான் கும்பராசியில ஒன்றாக இணைய போறாங்க. இதன் விளைவாக சக்தி வாய்ந்த திரிகிரக யோகம் உருவாகிறது. இந்த திரிகிரக யோகம் குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்ட கதவை திறக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பதிவில் தற்போது அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார், அந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய அதிர்ஷ்ட பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நற்பலன்கள், அனுகூலங்கள், அதிர்ஷ்டங்கள், ராஜ யோகங்கள் கூட உருவாக வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்படுகிறதுங்க. அந்த வரிசையில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி அப்படின்னு பார்த்தோம்னா மேஷ ராசி அன்பர்கள். திரிகிரக யோகத்தின் காரணமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு மிக மிக அற்புதமான மாற்றங்களையும் திடீர் நிதி ஆதாயங்களையும் அதிக அளவில் தரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் சரியான வாய்ப்புகளை பெறுவதன் மூலமாக அவர்கள் பெரும் செல்வத்தை குவிக்கக்கூடிய வாய்ப்பையும் பெறுகிறாங்க.
இந்த யோகம் இந்த ராசிக்காரர்களின் லாபம் மற்றும் வருமான வீட்டில் உருவாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். வருமானத்தில் மிகப்பெரிய உயர்வு இருக்கப்பெறுவீங்க. மேலும் வேலை தேடுபவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலையில் அவர்களினுடைய கடின உழைப்பு பதவி உயர்வுடன் மரியாதையையும் அவர்களுக்கு பெற்றுத்தரும். அத்தகைய சூழ்நிலையில உங்களுடைய ஒட்டுமொத்த நிதி நிலைமையும் வலுவடைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி முதலீடுகள் மற்றும் நண்பர்களினுடைய உதவியால் அவர்களினுடைய நீண்டகால ஆசைகள் நிறைவேறவும் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். பல்வேறு செயல்பாடுகளை முடிக்க அவர்களினுடைய ஆரோக்கியம் பெருமளவில் உறுதுணையாகவே இருக்கப்பெறுங்க. அதே மாதிரி இந்த திரிகிரக யோகத்தின் காரணமாக மேஷராசி அன்பர்களுக்கு பல வகைகளில் அற்புதமான மாற்றங்களை தருவதோடு மட்டும் இல்லாமல் திடீர் அதிர்ஷ்டங்களும் ராஜ யோகங்களும் உருவாகலாம். அவர்களினுடைய உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே பல வகைகளில் அவர்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது. இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்து காத்திருந்த பல நல்ல வாய்ப்புகள் அமையப்பெறலாம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, விரும்பிய இடமாற்றம், ப்ரமோஷன் போன்ற அனைத்து விஷயங்களுமே அவர்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. ஒரு சிலருக்கு வெளியூர் வெளிநாடு சென்று கல்வி பயில்வதற்கோ அல்லது வேலையில் இணைவதற்கோ வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த யோகம் அப்படிங்கிறது பல வகைகளில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுவதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையின் வளர்ச்சியில் மிகப்பெரிய மாற்றத்தையும் கொண்டு வரப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா நிதி நிலைமை, பொருளாதார வளமை, ஆடம்பர வாழ்க்கை அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கை தரம் சற்று உயர்ந்து காணப்படவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. மொத்தத்தில் இந்த திரிகிரக யோகம் உங்களுக்கு பெருமளவில் நன்மையை பயக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. அடுத்த ராசி பார்த்தோன்னா மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு திரிகிரக யோகம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்கப் போகிறது. மிதுன ராசியின் ஒன்பதாவது வீட்டில் இந்த இணைப்பு உருவாகிறது. இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் அவர்களுக்கு பெருமளவில் சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தொலைதூர பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. உங்களுடைய மன ஆரோக்கியம் சற்று சிறப்பாக இருக்கிறதுனால பல பணிகளை சரியான நேரத்தில் உங்களால் முடிக்க முடியும். அரசு பணியில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை, தைரியம் இது அனைத்துமே தங்களுக்கு அதிகமாகவே வெளிப்படும். மேலும் சமூகத்தில் உங்களுக்குரிய மரியாதை மற்றும் கௌரவத்தை உங்களால் நிச்சயம் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த நேரம் அப்படிங்கிறது பல சுப நிகழ்வுகளில் பங்கேற்க வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க.
குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவ ஆரம்பிக்கும். அவர்கள் தங்களுடைய துணையுடன் தரமான நேரத்தையும் செலவிட வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் சரியான வாய்ப்புகளை நீங்கள் பெறுவதன் மூலமாக பெரும் செல்வத்தை குவிக்கக்கூடிய வாய்ப்பையும் பெறப்போகிறீங்க. இந்த திரிகிரக யோகத்தின் காரணமாக உங்களுடைய உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த, வேலை சார்ந்த, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பெரும் அளவில் ரெட்டிப்பு லாபத்தை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களுக்கு இது ஒரு தரமான காலகட்டமாகவே இருக்க பெறுங்க. நீங்கள் வேலை இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கீங்க அப்படின்னா இந்த யோகத்தின் பலனாக நீங்கள் விரும்பிய உங்களுடைய கல்வி தகுதிக்கு ஏற்றவாறு நீங்கள் எதிர்பார்த்த வேலை நிச்சயம் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் சுயமாக தொழில் வியாபாரம் செய்வதற்கான வாய்ப்பும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. தங்களுடைய ஆரோக்கியத்திலையும் நல்ல மேம்பாடு உருவாக செய்யும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலமாக சுப செய்திகள் கிடைக்கப்பெறுவீங்க. அவர்கள் மூலமாக கௌரவம் உத உர உருவாகவும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில் நம்ம அடுத்து பார்க்க போகிற ராசி தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு திரிகிரக யோகம் அபரிமிதமான நம்பி நன்மைகளை அளிக்கப் போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மூன்று கிரகங்களினுடைய சேர்க்கை ராசியினுடைய ஒன்பதாவது வீட்டில் நிகழப்பெறுகிறது. அவர்களினுடைய அனைத்து முயற்சிகள்லையுமே அதிர்ஷ்டம் துணை நிற்கும். மேலும் அவர்களின் பணிகளை வெற்றிகரமாக முடிக்கவும் முடியும். அது மட்டும் இல்லாமல் சில தனிப்பட்ட அல்லது தொழில்முறை காரணங்களுக்காக பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளையும் நீங்கள் நிச்சயம் பெறுவீங்க. அவர்களின் மன ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் எந்த பெரிய உடல்நல பிரச்சனையையும் அவர்களை தாக்காது. பணியிடத்துல சாதகமான சூழல் நிலவுகிறது அப்படிங்கிறதுனால அவர்களினுடைய பணிகளை விரைவில் முடிக்க முடியும். வியாபாரிகள் இந்த யோகத்தால பெரிய அளவில் லாபத்தை ஈட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய வணிகத்தை தொடங்கவும் இது ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் பல வகைகளில் சுபமான காலமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் தங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே போல் ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் உருவாகலாம். அதே போல் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விரும்பிய அனைத்து விஷயங்களும் ஈடேற ஆரம்பிச்சிடும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண வரன் கைகூடி வரும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலையும் கிடைக்கப்பெறும். அதே போல் சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரியான சில சலுகைகளை உத்தியோகத்திலேயோ பணியிடத்திலேயோ எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கும் தங்களினுடைய ஆசைகள் ஈடேற ஆரம்பிக்கும். நீங்கள் வெளியூர் வெளிநாட்டில் சென்று பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த பயணங்கள் மூலமாக தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனைகள் ஏற்படலாம். விஐபிக்கள் பெரியவர்களினுடைய அறிமுகமும் நட்பும் கிடைக்கப்பெறுவதோடு அவர்கள் மூலமாக ஆதாயங்களும் கிடைக்கப்பெறுவீங்க. தங்களுடைய வாழ்க்கையில பொருளாதார வளமை சற்று மேம்பட்டு காணப்படுவதற்கான வாய்ப்பும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் ரீதியாக நெடுநாளைய தொல்லை கொடுத்து வந்தவை மருந்துக்கு கட்டுப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் அப்படிங்கிறது பல வகைகளில் தங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறக்கூடிய அமையக்கூடிய இந்த திரிகிரக யோகத்தின் காரணமாக அதிர்ஷ்டமும் இணைந்து கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும்.